Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அகைன் என்னுடைய படத்து மூலமாக எல்லாரையும் சந்திக்கிறதுல. வாங்க நிக்கில் முருகன் சார். எல்லாரும் உங்களை பற்றியே சொல்கிறாங்க. ஹீரோயின் வேறு சொன்னாங்க, இங்கே நான் தான் நீங்கள் தான் சொன்னீங்களா? ஆனால் இன்னைக்கு இவரோட சிரிப்பு பார்க்க சந்தோஷமா இருக்கு. நேற்று சிங்கத்தை சதிச்சிட்டீங்களாப்பா. நேற்று ஃபுல்லாக பாட்டு பாடிருந்தாருன்னா என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட இன்னைக்குதான் இன்னைக்குதான் விபூதியெல்லாம் வச்சுக்கிட்டு சாந்தமா ஓம் நம சிவாய எல்லாரும் நல்லா இருக்குன்னு வந்திருக்காரு. சந்தோஷம். நேற்று ஃபுல்லா ஓ ஆமா வெட்டிங் டே, இருபத்தி ஒன்பதாவது கல்யாண நாள் சார் வாங்க. அதுக்கெல்லாம் ஒரு தடவை கை தட்டிடுவோம். ஆனா நேற்று எல்லாரும் சேர்ந்து செஞ்சிட்டீங்க அவரை. அவர் நேற்று அந்த பாட்டிலே தான் இருந்தாரு. அப்படிங்களா? யாரோ ஒருத்தவங்க என் வீட்டு கண்டுபிடின்னு பாடிட்டு இருந்தாரு. அதுக்கு முன்னாடி இந்த படத்துல நடித்த அருமை என்னுடைய நண்பர், என்னுடைய குடும்பத்துல ஒருத்தர் லுலு சபா சேஷு, அவர் காலமாயிட்டாரு. ஸோ அவருக்காக ஒரு நிமிஷம் மட்டும் ஒரு டைட்டில் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, படையப்பா படத்துல ஒரு டைலாக் வரும், மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் அவர் போட்டிருக்க வேட்டி சட்டை எந்த அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இங்கே நான் தான் கிங்கு படத்தோடைய ஹீரோ நான் தான், ஆனால் டைட்டில் அவருக்கு தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா மதுரை அன்பின் இங்கே நான் தான் கிங்குன்றது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி அவங்க, கோபுரம் ஃபிலிம்ஸ். தமிழ்நாட்டுடைய சின்ன கோபுரம். அன்பு சாரு அல்லல்ல குறையாத அக்ஷய பாத்திரம், திறமை இருந்தால் எவ்வளோ நாளும் அள்ளிக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அவர். அவருக்கு இருக்க கெப்பாசிட்டிக்கு அண்டர்டேக்கரையே கூப்பிட்டு வந்து அண்டர்வேர் போட்டு ஒரு கமர்ஷியல் படம்லாம் எடுக்கலாம். அவ்வளோ பவர் இருக்குது, கெப்பாசிட்டி இருக்குது. அவர் கூப்பிட்டா வருவாங்க. ஏன்னா நான் அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி, அவருடைய கம்பெனி கோபுரம் ஃபிலிம்ஸில் பார்த்துருக்கேன். அங்கே வந்து வராத ஹீரோவே இல்லை, இரு உட்காராத ப்ரொடியூசர் இல்லை, உட்காராத டைரக்டர்ஸ் இல்லை. தமிழ் சினிமா எல்லாருமே அங்கே போய் அதை டச் பண்ணிட்டு தான் வருவாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்ற மாதிரி. ஸோ அங்கே அந்த கம்பெனிலேருந்து என்னை வச்சு படம் பண்ணதுக்கு முதல்ல அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலாக நான் வந்து காசு கேட்டு தான் போனேன் அவர்கிட்ட, அன்பு சார்கிட்ட, சார் எனக்கு கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு போனேன். சபாபதிக்கு அப்புறம் நாங்கள் பழக ஆரம்பித்தோம். சபாபதிக்கு முன்னாடி டிஸ்கோத் படத்துலேருந்து எங்களோட பழக்கம், ஆனால் அதிகமாக பேச மாட்டோம். அதுக்கப்புறமா சபாபதி ஃபினான்ஸ் பண்ணார். அப்புறமா ரொம்ப க்ளோஸ் ஆனோம், ஃபோனில் ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம். அதுக்கப்புறமா நான் காசு கேட்டு போனேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அவருக்கு. என்ன santhanam என்ன விஷயம்னு கேட்டார். இல்லை சார் இடம் வாங்க போகிறேன் வீடு கட்ட அப்படின்னு. அப்போ சொன்னார், எப்பவுமே வந்து கடன் வாங்கி மட்டும் வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ வாங்காதீங்க, அது மாதிரி நிறைய பேர் லோன் படுறாங்க. அதனால் இந்த காசு நீங்கள் அட்வான்ஸாக வச்சுக்கோங்க, இன்னும் இடம் வாங்க என்ன வேணுமோ சொல்லுங்கள், நான் ஹெல்ப் பண்ணுறேன், நம்ம படமாக பண்ணுவோம் அப்படின்னு என் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் தான் இந்த விஷயத்த பண்ணார். ஜாலியாக தான் பேசுவார். நான் அடிக்கடி ஈஷாக்கு தான் போவேன், சிவராத்திரி அது இதுன்னு போவேன். ஃபோன் பண்ணாலே கேட்பேன், santhanam எங்கே இருக்க அப்படின்னு. சார் ஈஷாவில் இருக்கேன் சார். வரும்போது எனக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு. என்ன சார் ருத்ராட்சமா விபூதியானவன், அதெல்லாம் யாருக்கு வேணும், அமௌண்ட் என்ன வாங்கிட்டு வா அப்படின்னு. சார் ஆன்மீகத்தில் போய் நான் எப்படி சார் அமௌண்ட் வாங்கிட்டு வரது? இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கிண்டலாக பேசிகிட்டே தான் இருப்போம் ஃபோன் பண்ணா. அப்போ அவரு இது மாதிரி கதை கேட்க ஆரம்பிச்சாரு. நான் கேட்பேன், சார் என்ன சார் நீ கதை கேட்டீங்களா எப்படி இருந்துச்சுன்னு. அது ஏன் கேட்குற santhanam, ஃபர்ஸ்ட் ஹாஃப் கேட்டுக்கிட்டே இருந்தேன், ஒருத்தன் ஃபோன் பண்ணான், வட்டி தரவே இல்லை, அவ்வளோதான். அதுக்கப்புறம் கதை கேட்டால் சிரிப்பே வர மாட்டுது, வெறுப்பா இருக்கு. சரி சார் இப்படியே எல்லாரும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கதை கேட்கும் போதெல்லாம் வட்டி பிரச்சனை வருது, அதுக்கு மேலே அவருக்கு சிரிப்பு வர மாட்டுது, அவன் கொடுக்க மாட்டான் santhanam, எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி போச்சு. இப்போ இவன் இவன் காமெடி சொல்லிட்டு எப்படி நான் சிரிக்கிறது அப்படின்னாரு. அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை கேட்டு அந்த கதையை பண்ணலாம் அப்படின்னாரு. நானும் கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு சார், சூப்பர் சார், பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் எப்பவுமே டென்ஷனாக தான் இருப்பார். எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் இவ்வளோ நேரம் உட்காந்துருக்காரு. அவர் இது வரைக்கும் உட்காந்து ஒரு இடத்துல இவ்வளோ இதுவாக நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா எங்கே இருந்தோனாலும் ஃபோன் வரும். மட்டும் ரொம்ப ஜாலியாக இருந்தார், ரொம்ப சிரிச்சிட்டு சந்தோஷமா இருந்தார். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், என்ன சார் எப்பவுமே டென்ஷனாகவே இருப்பீங்க, நீங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்களே, மொத்த வட்டியும் வந்துருச்சா என்னன்னு கேட்டேன். இல்லை இல்லை அப்படின்னாரு. என்ன சார் சந்தோஷம்னா, இது மாதிரி எனக்கு பேரன் பிறந்திருக்கான், என் பொண்ணுக்கு பையன் பிறந்திருக்கான் அப்படின்னாரு. பயங்கர ஹாப்பியாக இருந்தார். அப்போ எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தோ ஒரு சந்தேகம் இருந்துச்சு, இதை யார்ட்டாவது கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி இவர் இவர்கிட்ட கேட்போன்னு கேட்டேன். சார் பொதுவாக கல்யாணம் ஆகி நமக்கு ஒரு பையனோ பொண்ணோ பிறந்தா அதை விட சந்தோஷம் அவங்களுக்கு ஒரு பையனோ பொண்ணோ ஒரு பேரனோ பேத்தியோ பிறந்தா நம்ம சந்தோஷப்படுறோம், அது ஏன் சார்னு கேட்டேன். அப்போ அவர் ஆன்சர் ஒன்று சொன்னார், santhanam எப்பவுமே அசலை விட வட்டியில தான் கிக் அதிகம் அப்படின்னு. அவர் இந்த மாதிரி நிறைய போன்ல நாங்க பேசி பஞ்சஸ். அப்ப நான் நினைச்சேன், சார் இதுக்கு நீங்க தான் கரெக்டான ஆளு, உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஜாலியான மனிதர். ஸோ அவரோட சேர்ந்து இந்த படம் பண்ண ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா படம் போதும் பண்ணும்போது அவர் சொன்னாரு, தேட்டருக்கு வர ஜனங்க படத்தை பார்த்து சிரிச்சுட்டு போன santhanam, காசு பணம் முக்கியம் இல்லை, அதை நம்ம சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ப்ரொடியூசரா இல்லாம ஒரு ஃபினான்ஷியரா இல்லாம ஒரு தேட்டர் ஓனரா இந்த படத்தை எடுத்திருக்காரு. ஆடியன்ஸ் தேட்டருக்கு வரவங்க சிரிக்கணும் ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அந்த படமும் நல்லா வந்திருக்கு. இந்த படத்தை எடுக்கிற பொறுப்பை அவருடைய டாக்டர் சுஷ்மிதா அவங்க கிட்ட கொடுத்துருக்காரு. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த ஃபர்ஸ்ட் படம் அது என்னுடைய படத்து மூலமா அவங்க ப்ரொடியூசராக வர்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. பொதுவாக வந்து நிறைய பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல கண்டதையும் ஆர்டர் பண்ணி அப்பா காசை கறியாகிற பொண்ணுங்க இருப்பாங்க. ஆனா சில பொண்ணுங்க அப்பா கொடுக்குற காசை சேர்த்து வச்சு பிரயோஜனமா ஒண்ணு பண்ணுவாங்க. அதுல செகண்ட் கேட்டகரி தான் நம்ம ப்ரொடியூசர் சுஷ்மிதா. ரொம்ப பொறுப்பா எங்க செலவு பண்ணணும், எப்படி பண்ணணும், இதை எப்படி ப்ரொமோட் பண்ணணும், இந்த படத்தை எடுத்துட்டு போய் எப்படி சேர்க்கணும் அப்படின்றதுல ரொம்ப கவனமா ரொம்ப டெடிகேஷனா பண்றாங்க. ஸோ அவங்க ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் லிஸ்ட்டில் வந்து கண்டிப்பா நிற்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்னுடைய நன்றி. பரவாயில்ல சார்னு. அப்புறம் இல்லை நீங்க நல்லா வரும்னு இமான் சாரும் சொன்னாங்க. இது வரைக்கும் நான் ஹீரோவா பண்ண படங்கள்ல இருந்து வேற ஒரு டைமென்ஷன்ல என்னை கொண்டுட்டு போன பெருமை இமான் சாருக்கு தான் சேரும். ஸோ அவர் கொடுத்த அந்த ஒரு மியூசிக்கோடைய ஒரு ஸ்ட்ரென்த்து தான் இதை என்னை ஒரு மாதிரி பண்ண வச்சுது. அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கல்யாண் மாஸ்டர் எடுத்தாங்க. மற்ற ரெண்டு சாங்கும் பாபா பாஸ்கர் சார் எடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்தினுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய ரைட்டர், நம்ம காஸ்டியூம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது கச்சேரி கிடைக்காத கசல் சிங்கர் மாதிரி. அதாவது அவர் ரைட்டர்னு தெரியணுன்றதுக்காக இதை எடுத்து தச்சு போட்டுட்டு அவர் பேசிட்டே இருக்கும்போது அன்பு சார் சொன்னார், ரொம்ப லென்த்தாக போகுது, ஜிப்பா பிடிச்சி இழியன் சார் இழியன் santhanam அப்படின்னாரு. இல்லை இல்லை சார் முடிச்சுட்டு, இல்லை இவர் பேசுகிற காமெடி மாதிரியே படம் இருக்குன்னு நினச்சிட போகிறாங்கன்னாரு. இல்லை இல்லை ஆடியன்ஸ் தெளிவாக இருப்பாங்க. ஸோ அவர் எப்படி இந்த அவெஞ்சர்ஸ் படத்தில் தார் வந்து சுத்தியோடவே சுற்றுவார், அது மாதிரி ஒரு பெட்டியோடய தான் சுற்றுவார். ஆனால் நீங்கள் அந்த பெட்டி மிஸ்ஸிங் எங்க சார்? இங்கே வண்டியில் இருக்கா? ஓகே ஓகே. அதுலேருந்து தான் அந்த ஸ்கிரிப்டு பஞ்சஸ் எல்லாத்தையும் எடுப்பார். நல்ல ரைட்டர். என்னன்னா அவர் பார்க்காத தமிழ் சினிமாக்களே கிடையாது, அவ்வளோ படங்களை பார்த்துருக்காரு. ரொ ரொம்ப நல்ல ஒரு கதையை, அற்புதமான கதையை இதில் கொடுத்துருக்காரு. அதுக்கு டைரக்டர் ஆனந்த், இந்தியா பாகிஸ்தான் டைரக்டர். அநேகமாக அடுத்தது உக்ரைன் ரஷ்யான்னு எடுப்பாருன்னு நினைக்கிறேன். அது.
அண்ணே
எந்த ஒரு மூவிக்குமே ஒரு பேக் போனாக இருக்கிறது ப்ரெஸ் அண்ட் மீடியா.
அண்ணா புரியலண்ணே.
ஸோ உங்கள் நேரத்தை எல்லாம் ஒதுக்கி எங்களுக்காக இங்கே வந்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஹலோ
ஆம், இந்த நாள் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள்.
அண்ணா, நான் வெளியே வந்து பேசிட்டேண்ணே.
ஆஹ் என்னோட முதல் படத்தோட முதல் ப்ரெஸ் மீட்.
வெளியே இல்லையே, நான் நாகமங்கலம் லிஸ்ட்லேயே இல்லைண்ணே,
கடவுளுக்கு நன்றி, கடவுளுக்கும் மேலான அப்பா அம்மாவுக்கு நன்றி. அவங்க இல்லைன்னா இன்னைக்கு நான் இங்கே இல்லை.
லிஸ்ட்லேயே இல்லைண்ணே.
ஆஹ் என்னோட யூபிடி டான்ஸ் டீம் அண்ட் என்னோட ஃபேமிலின்னு எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றிகள். உம், இந்த தருணத்தில் இன்னும் சில முக்கியமானவங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆம், என்னோட ப்ரொடியூசர் கோபுரம் ஃபிலிம்ஸ் அன்புச்செழியன் சார், சுஷ்மிதா அன்புச்செழியன் சிஸ்டர். சார் நான் ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் செட்டில் பார்த்துருக்கேன். அஹ் ரொம்ப கம்மியாக தான் பேசியிருக்கேன். ஆனால் பேசுகிறப்பெல்லாம் எப்படிம்மா இருக்கீங்க, அஹ் எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கா, ஏதாவது ப்ராப்ளமா, ஆல் ஓகே அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பார். ஸோ அந்த respect and care towards artist, அதை நான் ரொம்ப வேல்யூ பண்ணுறேன் sir. Thank you very much.